வந்து அது வேறு மாதிரி வந்துட்டு இவரை இதாகிட்டு அது போகிற விஜய் சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து சோசியல் மீடியாவில் இது பண்ணிட்டு இருந்தாங்க அது எனக்கு இதுமாக வந்து ரொம்ப வர்த்தரமைக்கிறது விஜய் வந்து கண்ணுக்கு முன்னாலே வந்து வளர்ந்த பையன் வந்து அவர் வீட்டில் வந்துட்டு தர்மத்தின் தலைவர் சொல்லி போட்டும் போது அவருக்கு பதிமூணு பதினாலு வயசு இருக்க விஜய் வேலேருந்து பார்த்துட்டு இருந்தாங்க ஷூட்டிங் முடிச்சாங்க தாங்கும்போது சந்திரசேகரின் ப்ரொடியூஸ் பண்ணாங்க என்னுடைய பையன் ஆக்டிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள் அவங்க படிச்சுட்டு வந்து ஆக்ட் பண்ணா படிப்பு பண்ண சொல்லுங்கள் சொன்னாங்க அப்போ வந்து அவருக்கு வந்து விஜய் கொடுத்தாலும் படிப்பா அதுக்கப்புறம் ஆக்டர் ஆகிறாங்கன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் விஜய் வந்து ஆக்டர் ஆகி படிப்படியாக வந்து அவருடைய அந்த டிசிப்ளின் இந்த திறமை அந்த உழைப்பால் வந்துட்டு இப்போ வந்து ரொம்ப எழுத்தலே இருக்காங்க மறுபடியும் வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரசியல் சமூக சேவை பேர் போகணுன்னு இருக்காங்க வந்துட்டு எனக்கும் எனக்கு விஜய்க்கு போட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசு விஜய சொல்லியிருக்காரு எனக்கு போட்டி நான் தான் சொல்லி நானே சொல்லிருக்கேன் என்னுடைய நான் தான் சொல்லி விஜய் வந்து எனக்கு போட்டி அப்படின்னு நினச்சா அது எனக்கு மரியாதை இல்லை எனக்கும் கௌரவம் இல்லை விஜய வந்து ரஜினிகாந்த் எனக்கு போட்டின்னு சொன்னா அவனுக்கு மரியாதை இல்லை அவனுக்கு தயவு செஞ்சு ஃபேன்ஸை கூட என்னோட ரொம்ப இந்த பாகத்தை வேண்டாம் வயது சேர்ந்து இது வந்து உங்களுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் ரொம்ப நன்றி தேங்க்யூ